எல்லா புகழும் இறைவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும். நல்ல நாள்னா எதுங்க? ஒருத்தர் தொழில் தொடங்கணும்னு நினைச்சு அதற்காக ஒரு அலுவலகத்தை கட்டி அதற்கான திறப்பு விழாவிற்காக தன்னுடைய தந்தை கிட்ட ஒரு நல்ல நாள் பார்த்து சொல்லுங்க அப்படின்னு சொல்றார். உடனே அந்த தந்தை இப்படி சொல்றார், நல்ல நாள்லாம் கடந்து போயிடுச்சுப்பா அப்படின்னு சொல்றார். இந்த மகனுக்கு புரியல, கடந்து போயிடுச்சுன்னா பரவாயில்ல, இனி வரக்கூடிய தேதிகள்ல எது நல்ல நாள்னு பார்த்து சொல்லுங்க அப்படின்னு அந்த மகன் சொல்றார். அதுக்கு அந்த தந்தை அதை இப்படி புரிய வைக்கிறார், என்றைக்கு தொழில் தொடங்கணும்னு நினைச்சியோ அதுதான் நல்ல நாள், அதற்கு பின்னாடி நீ செஞ்சது எல்லாமே வேலைக்கான நாள், போய் வேலையை ஆரம்பி அப்படின்னு அந்த தந்தை சொன்னாராம். நம்முடைய முன்னேற்றத்திற்காக என்றைக்கு நீங்கள் முயற்சி செய்ய ஆரம்பிக்கிறீர்களோ அதுதாங்க நல்ல நாள். அஸ்ஸலாமு அலைக்கும்.